எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்த நம்ம மணியண்ணனுக்கு, ராகமாலியா மணியண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவர் வந்து ஒரு நிகழ்ச்சி பண்றதா இருந்தா அதுல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். கண்டிப்பா தேடி தமிழ்நாட்டில் உள்ளவங்களை தேடி பிடிச்சி இப்போ எங்களை மாதிரி கலைஞர்களை கொண்டு வந்து உங்களை மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட டிஃப்ரெண்டா காட்டணும்னு சொல்லி இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து காட்டுறாரு. உங்களுக்கு நிறைவா இருந்தா கண்டிப்பா ராகமாலியனுக்கு நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று என்னன்னா, டேவிட் சந்தியா வெரைட்டி டான்ஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் ஒன்று வச்சிருக்கோம்.
உங்களது சொல்லுங்கள்.
கண்டிப்பா இந்த வீடியோலாம் வந்து நாளைக்கு அந்த யூடியூப் சேனல்ல வரும். இப்பயே செல்ல எடுத்து டேவிட் சந்தியா வெரைட்டி டான்சர் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா?
இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்குங்களா? நிகழ்ச்சி நல்லா இருந்தா ஜோரா ரோப் போடுங்க பார்க்கலாம். சத்தமே கேட்கல. அங்க இருக்கிறவங்க யாருமே சத்தம் போடல. அதாவது யூடியூப் திறந்தீங்கனாலே டேவிட் சந்தியா டான்சர் அப்படிங்கிற யூடியூப் சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்னைக்கு இங்கே நடந்த இந்த நிகழ்ச்சியை பூராமே நாளைக்கு அங்கே போடுவோம். நம்ம முத்தாலம்மனோட வரலாறுகளையும் நாங்கள் போட்டிருப்போம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம ஊரினோட பெருமைக்கு நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா? மறக்காமல் பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. கமெண்ட் பாக்ஸில் என்ன வேணாலும் போட்டுருங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி மக்களே. இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம ஊருக்கு இங்கே அழைத்து வந்த நமது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ராகமாளிகா மணியண்ணன் அவர்களுக்கு உங்களின் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா.
விழாக்குழு
அது மட்டும் இல்லை, நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து மணியண்ணனுக்கு கொடுத்து நல்ல ஒரு நிகழ்ச்சியாக நடத்தணும்னு சொல்லி மணியண்ணன் மேலே நம்பிக்கை வச்ச நமது விழா கமிட்டியார்களுக்கும் முத்தாலம்மன் கோவில் கமிட்டியார்களுக்கும் மற்றும் ரசிக பெருமக்களாகிய உங்களின் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவிச்சுக்கிறோம்.
முத்தாலம்மன் ஊர் பொதுமக்கள்.
அடுத்த கெட்டப்புக்கு வந்துட்டுமா நாங்க?
வாராகி அம்மனை வந்து முதல் முதலா நான் தமிழ்நாட்டில் ஒரு எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் பண்ணது கிடையாது. இந்த ஸ்டேஜில் அடுத்து வந்து வாராகி அம்மன் நான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எல்லாருமே ஃபோட்டோவில் சிலையாகவும் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்குள்ள நேரடியாக வரப்போகிறாங்க. அடுத்தது நான் வரப்போகிறேன். சரிங்களா? பார்க்கலாங்களா? ஓகே, நன்றி.